வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து fan ஃபிட்டிங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு வீட்டில் வந்து ஒரு அஞ்சு fan மாட்ட வந்திருக்கோம். அது எப்படி டேரக்ஷனில் மாட்டலாம், எப்படி மாட்டலான்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டில் fan மாட்ட வந்திருக்கோம். ஏற்கனவே electrical வேலை பார்த்த வீடு தான், நம்ம பார்த்த வீடு தான். அது லிங்க் போட்டிருக்கேன், அது பாருங்கள். ஒரு அஞ்சு ஃபேன், ஒரு நாலு fan வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஹேவல்ஸில், ஹேவல்ஸ் கம்பெனியில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த ரூமில் ஒரு ரெண்டு fan, ப்ளஸ்ஸு இந்த ரூமில் ஒரு ரெண்டு fan, ஒரு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுற ரூம் இருக்குது, அதில் ஒரு fan சொல்லியிருக்காங்க. ஹேவல்ஸ் கம்பெனியில் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஃபுல்லாக fan. த்ரீ தௌசண்ட் மூவாயிரத்தி இரநூறுவா அந்த ரேஞ்சு சொன்னாங்க. ஒரு நாலு செட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. எம்ஆர்பி போட்டிருக்க ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு கம்மியாக தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. இதை பிரித்து பார்க்கலாம் நம்ம. இல்லை நம்ம ஆர்பிஎம்மு ரேமு எல்லாமே ரேட்டு எல்லாமே ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. இதில் பாக்ஸை பிரிச்சுட்டு நம்ம ஒர்க்கை ஆரம்பிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். இப்போ fan கப்பு ரெண்டு வச்சுருக்காங்க, ப்ளஸ் ஒரு அடி ராடு வச்சுருக்காங்க. இந்த ராடு மட்டும் கொஞ்சம் லென்த்தாக வைக்க மாட்டாங்க. ஒரு அடி பாக்ஸுக்கு ஏற்ற மாரி வைக்கிறாங்க. லென்த்தாக போட்டால் நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கினா கிரே கலரில் இருக்குது, அது வந்து ஒரு லென்த் அதிகம் அசிங்கமாக இருக்கிறதுனால கஸ்டமர் விரும்ப மாட்டாங்க. காற்று வரலனாலும் பிரச்சனை இல்லை, புது வீட்டுக்கு இப்படியே போடுங்கன்னு. இந்த ரோப்பு மாட்டணுன்னு அவசியம் கிடையாது, அவசியமாக மாட்டணுன்னு. ஏன்னா மாட்டின இடத்துல பார்த்திங்கன்னா ஒயரிங் போகிறது fan பாக்ஸில், அந்த fan பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒயர் தான் அதிகமாக டேமேஜ் ஆகுது. இந்த ராடு கலரு கலருக்கு ஏற்ற மாரி வாங்கிறாங்க. இந்த ராடை மாற்றுறோன்னா நான் வேறு கலராக இருக்கிறதுனால நம்ம மெனக்கட்டு ஒன்றரை அடி ராடு வாங்கி அதுக்கு பெயிண்ட் அடித்து அந்த மேட்சிங்கை பெயிண்ட் அடித்து தான் மாட்டுற மாரி இருக்குது. அதேமாரி கண்டென்சர் வந்து ரெண்டே கால், அதேமாரி தான் ரெண்டு ப ரெண்டு புள்ளி பதினஞ்சு அதேமாரி தான் போட்டிருக்காங்க. அது ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போதைக்கு ஃபாஸ்ட்டாக போகுது. ஒரு பத்து நாளில் ஸ்லோவாகிடுது. அப்புறமா போய் டூ பாயிண்ட் ஃபைவ் கண்டென்சர் மாற்ற வேண்டியதாக இருக்குது. நம்ம அந்த கண்டென்சரும் டூ பாயிண்ட் ஃபைவ்ல போட்டுட்டாங்கன்னா ஒரே தடவையாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ராடில் உள்ள ஒயர் தான் கனெக்ட் பண்ணிக்கிட்டால் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ரெக்கையை முறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ராடை மட்டும் ராடில் உள்ள ஒயர் தான் உங்களுக்கு ஹோல்ஸில் விட்டுட்டு நம்ம ஃபிட் பண்ணிட்டோன்னா ஈஸியான மெத்தடாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இதில் ஒரு இந்த ஒயர் தான் டைட்டில் இருக்குதா, ஃபுல்லாக டைட்டில் இருக்குதான்னு fan மாட்டுறப்ப கண்டிப்பாக செக் பண்ணிக்கங்க. இந்த கிளாம்ப் செட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே கீழே உள்ளது மட்டும் டைட்டுங்க, மேலே உள்ளது லூஸாக லைட்டாக லூஸாக இருந்தால் போதும். ஃபுல்லாக டைட் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சில பேர் கருப்பு இல்லாதையும் க டைட்டு வச்சு நசுக்கிடுறாங்க. இது வந்து கீழே பாட்டத்தில் வர இது லாகு காற்று பின்னு மூணுத்துக்கும் செட்டாக வரும். நெட்டை மாற்றி போடாதீங்க. இதேமாரி ஃபஸ்ட்டு கப்பை சொருவிக்கிங்க. இந்த ஹேவல்ஸ்னு உள்ளது வந்து டாப்பில் சொருவிக்கிங்க. இதேமாதிரி கேப் உள்ளது வந்து கீழே இருக்க மாரி ஃபேனில் வச்சிங்க. கப்பு அப்போ தான் கரெக்டான எலிவேஷனில் கரெக்டாக பார்க்கறதுக்கு தெரியும்.
கீழே பார்த்தீங்கன்னா அந்த புஷ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒயரை வந்து இந்த சைடில் எடுத்துங்க. ஒயரு கப்பை மாட்டிட்டு ஒயரை மாட்டாதீங்க. கப்பரை மாட்டிட்டு ஒயரை மாட்டுங்க. ஒயரை மாட்டிட்டு கப்பை மாட்டினா போகாது. இதேமாரி சைடில் எடுத்துங்க ஃபுல்லாக. காடி வெட்டி இதேமாரி காடி வெட்டி இருக்கிறத வந்து கீழே வைக்கணும். அப்போ தான் நெட்டு டைட்டு வைக்க வைக்க அது வந்து ஃபேனோட சாஃப்ட்டில் வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். நீங்கள் மாற்றி முறுக்குனீங்கன்னா நெட்டு டைட்டாகவும் fan கடை கடன்னு ஆடிட்டு இருக்கும். அதேமாரி லாக்கு ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள், அது கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக முறுக்கிடுங்க. அது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ரோப்போட இதுவே பெஸ்ட்டானது, இவ்வளோ திக்னஸ் போல்ட்டு. இதேமாரி சைடில் இருக்குது பாருங்கள், சைடில் அலுமினியத்தில் ஒரு கப்பு மாரி சில ஃபேனில் கொடுத்துருப்பாங்க. அந்த கப்பை வந்து இந்த சைடில் ஒன்று போட்டுங்க. அது ஆப்போசிட் வந்து நெட்டு வந்து உள்ளார போகிற மாதிரி, அது வந்து போ போல்ட்டு வந்து சுற்றாத அளவுக்காக அந்த நெட்டு இது கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த சைடு ஃபுல்லாக டைட்டு வச்சுட்டு நம்ம நான் நார்மலாக கட்டிக்கு குரல்லே ஃபுல்லாக டைட்டு வச்சுக்கலாம். ஸ்பானர் இருந்தால் வச்சுக்கலாம். நம்ம ஸ்ப்ரிங் வாஷர் போட்டு டைட்டு வச்சுட்டு ஃபுல்லாக லாக் நெட்டை போட்டுட்டு ஃபுல்லாக டைட்டு வச்சுக்க வேண்டியதான். ஃபுல்லாக நெட்டை டைட்டு வச்சுட்டு நம்ம அடுத்தது லாக் நெட்டு போட்டுக்கலாம். இந்த காடி என்னத்துக்குன்னா அது போல்ட்டு சுற்றாமல் இருக்குது. இந்த லாக்கு ஸ்க்ரூவும் போட்டு முடிச்சிருங்க. இது ஃபுல்லாக டைட்டு வச்சுட்டு காற்று பின்னை போட்டு லாக்கு நெட்டை போட்டுட்டு காற்று பின்னு போடல. லாக்கு நெட்டு கண்டிப்பாக போடுங்க. எல்லா ஃபேன்லேயும் லாக்கு நெட்டு கொடுத்துருப்பாங்க. லாக் நெட்டு போடுங்க. அதுக்கு அந்த காற்று பின்னு இவ்வளோ சேஃப்டி ஆன பிறகு அந்த ரோப்பு போடணும் அவசியம் கிடையாது நம்மளுக்கு. அது ரோ ரோப்பு போட்டால் ஒயரிங் ஃபால்ட்டு, fan பாக்ஸு தான் ஒயரிங் ஃபால்ட்டு வருது. சாதாரண கம்பியாக போட்டால் ஒன்று கம்பி ஊக்கு மாரி போட்டுப்பாங்களா, அதேமாரி கம்பியாக போட்டால் கண்டிப்பாக போடுங்களேன். அடிஷ்னல் சேஃப்டிக்காக தான் அதெல்லாம். இந்த லாக்கு ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள், அதையும் ஃபுல்லாக டைட்டு வச்சுட்டிங்கன்னா கீழே உள்ள போல்ட்டை டைட்டு வச்சுட்டு லாக்கு ஸ்க்ரூ லாஸ்ட்டாக டைட்டு வச்சுக்கலாம். இப்போ இதில் பேசி நியூட்ரல் எதுவும் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து டேரெக்டாக கொடுத்துடலாம். நீங்கள் அதில் ஃபேனில் ரெண்டு ஒயர் கொடுத்துருக்கு, அதை பேஸ் நியூட்ரல் கொடுத்துக்கலாம். எது வேணுமோ கொடுத்துக்கலாம். ஆப்போசிட்டு கொடுத்தாலும் ஒர்க் ஆகும் நம்மளுக்கு. இப்போ நல்லா முறுக்கிட்டு லூஸ் கான்டாக்ட் இல்லாமல் நல்லா நெட்டு முறுக்கணும். ஏன்னா லூஸ் கான்டாக்டாக இருந்துச்சுன்னா இல்லை சில டைமில் ரன்னிங்கில் இருக்கப்போ ஸ்பார்க் ஆகி அந்த லெக்கு மாரி பிவிசியில் கொடுத்துருக்காங்க பாருங்க, அது ஸ்பார்க் ஆகி ஹீட் ஆகி எரிஞ்சிரும் உங்களுக்கு. அதனால் ஃபுல்லாக ஒயர் வந்து ஸ்லீவில் நெட்டில் பிடிக்கிற மாரி பார்த்துங்க. ஃபுல்லாக வச்சு டைட்டு வச்சுக்க வேண்டியதான். ஃபுல்லாக மடக்கிட்டு ஒயரை நல்லா சீவிட்டு நல்லா உள்ளார விட்டு லாக் பண்ணிட வேண்டியதான் ஃபுல்லாக. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். இப்போ இது ஃபுல்லாக டைட்டு வச்ச பிறகு நம்ம லூஸு ஒயர் தான் கீழே இடிக்காத அளவுக்கு வச்சுட்டு கப்பை வந்து கீழே வந்து ஒரு விரல போகிற அளவுக்கு கேப் விட்டிங்கன்னா ஏர் போ ஏர் சர்க்குலேஷன் ஆகும். ரொம்ப கப்பு இறக்குனாலும் அந்த பாடியில் இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு பாடியே ஓட்டை விட்ற அளவுக்கு அதிகமாக நாய்ஸோட சவுண்டு அதிகமாக உள்ளதாக வந்துடும்.
இப்போ வந்து மேலே உள்ள ஒயரை தேவையான அளவுக்கு வெட்டி எடுத்துக்க வேண்டியதான். ஃபுல்லாக இது முடிஞ்சிடும். இனிமேல் நம்ம ரெக்கையை மாட்டிக்கலாம். இப்போ இந்த செட்டிங் தான் பண்ணுறது. ரெக்கை மாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும். அது ஃபுல்லாக மாட்டிட்டோம். இதேமாரி ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ராடு கிராஸ் ஆகாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்குதான்னு தெரியும். fan ரெக்கையில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதேமாரி லெதரில் ஒரு அட்டையில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து கேஸ்கெட்டு மாரி பேக்கிங் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஃபுல்லாக அது எடுத்துடக்கூடாது. ரிமூவ் சில கம்பெனியில் ரிமூவ் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருப்பாங்க. சில பேர் ரிமூவ் பண்ணி கீழே போட்டுருவாங்க. அதை வச்சு ஃபுல்லாக டைட் வச்சிங்க. இது மாடல் பேனில் வந்து மேக்ஸிமம் இதுமாரி ஸ்க்ரூ டைப் என்ன ஆகும்னா கொஞ்ச நாளில் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக சவுண்டு விட ஆரம்பிக்கும். ரூமுக்கு கண்டிப்பாக இந்த ஃபேனை ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. நார்மலான டிசைனே இல்லாத ஃபேனை ரெக்கமெண்ட் பண்ணி போடுங்க ரூமுக்கெல்லாம். ஹாலுக்கு ஓகே டிசைனான fan போட்டுங்க. ரூமுக்கு டிசைன் fan பார்க்காதீங்க. இந்த கஸ்டமர் பார்த்து விருப்பப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் இதுமாரி டிசைன் உள்ள fan தான் ரூமுக்கு பார்க்கவே பார்க்காதீங்க. ஹாலுக்கு மட்டும் பாருங்கள். ஏன்னா ரூமில் லைட்டாக சவுண்டு வந்தால் கூட நம்மளுக்கு தூங்குறதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதான் அதனால் இது ஃபுல்லாக போட்டு டைட்டு வச்சிக்க வேண்டியதான். போல்ட் ஸ்க்ரூ இருக்கும், அதுலேயும் ஃபுல்லாக டைட்டு வச்சிக்க வேண்டியதான். ஸ்குல்லாக ஸ்க்ரூ ட்ரைவரில் ஃபுல்லாக டைட்டு வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு கொரடை வச்சு ஒரு கட்டிங் பிளேட் வச்சு ஃபுல்லாக டைட்டு வச்சிங்க. ஏன்னா இந்த இதில் லைட்டாக லூஸாக இருந்தாலும் உங்களுக்கு கேஸ்கெட்டு எடுத்துட்டாலும் என்ன ஆகும்னா லைட்டாக லூஸ் ஆனாலும் பாடியோட பாடி ஒரு சவுண்டு டக்கு டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். இதுமாதிரி டிசைன் fan வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் எல்லாம் சவுண்டு கலகலத்து போய் ஒட்டிடும். சில டைமில் ஃபெவிக்விக் வச்சு ஒட்டுவோம். அதேமாரி ஃபால்ட்டு தான் நிறையா அட்டன் பண்ணியிருக்கோம். பேரிங் க கடைசியில் போயிருக்காது. உங்களுக்கு வந்து டிசைன் ஃபேனில் அந்த டிசைன் அடிஷ்னலாக கொடுக்குற டிசைன் நம்ம லூஸ் ஆகும் அதிகமாக. அதில் சின்ன சின்ன ஸ்க்ரூ தான் போட்டிருப்பாங்க அதில் உங்களுக்கு. இதேமாரி மூணு ரெக்கையும் ஃபுல்லாக நம்ம ஸ்க்ரூ போட்டு ஃபுல்லாக டைட்டு வச்சுக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைட்டு வச்சாச்சு. ஃபுல்லாக டைட்டு வச்சுட்டு இப்போ கப்பு அட்ஜஸ்ட் பண்ணால் முடிஞ்சது. நம்ம கிளாம்பு செட் எடுத்து மேலே போட்டுட்டு அந்தந்த ஒர்க் ஆகிற இடத்துல நம்ம மாட்டுற இடத்துல போய் வச்சுட்டு எல்லா ஃபிட்டிங்கும் பண்ணிப்போம். இப்போ கீழே ஒரு fan ஒன்று பழைய fan இருக்குது. அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே மாட்டிட்டு அதை மாற்ற சொல்லியிருக்காங்க. அது வந்து எல்லா வீட்டில் உள்ள ஃபேனையும் கீழ் வீட்டில் உள்ள ஃபேனையும் மாற்ற சொன்னாங்க, புதுசு எல்லாத்தையும் மாற்ற. என்ன காரணம் கேட்டதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா fan வந்து ஸ்பீடாக ஓடலன்னு கண்டென்சர் மாற்றணும். ஒரு ஒரு முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஆயில் கண்டென்சர் இருக்குது. அது டூ பாயிண்ட் ஃபைவ் மாற்றிங்கன்னா ஓடும். ஏன்னா கீழ் வீடு நம்ம தான் வேலை பார்த்தது. அவங்க இதேமாரி fan போடுறப்ப ரூமுக்கு இந்த லாப்டை ஒதுக்கி போடுங்க, அப்போ தான் சென்ட்ரு பண்ணி கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். ஒரு fan ஹைட்லேருந்து fan அடிபாட்டத்துலேருந்து கீழே வரைக்கும் ஒரு எட்டு அடி த்ரோ அடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி ராடை இறக்கி போட்டுக்கலாம், ஏற்றி போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அகலத்தில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடிக்கு அளவுக்கு அடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஃபேனை கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க, கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு fan சென்டர்லேருந்து இந்த பக்கம் நாலு அடி, அந்த பக்கம் நாலு அடி, ஆயிரத்தி இரநூறு எம்எம் சென்டிமீட்டர் உள்ள ரெக்கை உள்ள fan எட்டு அடி அடிக்கும் கண்டிப்பாக. இப்போ கீழே ஒரு fan இருக்குது, அதை கழட்டிட்டு வந்துடுவோம். கீழே உள்ள கிராம்டன் ஹை ஸ்பீடு fan இருந்துச்சு, அதை கழட்டியாச்சு. இப்போ வந்து புது ஃபேனை தூக்கி இதில் மாட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஒன்றரை அடி ராடு மாற்றணும்னு பார்த்தா இங்கேயும் அதே பிரச்சனை தான். இந்த ராடு வந்து எனக்கு கலர் மாறி இருக்கும், அசிங்கமாக இருக்கும், அதனால் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் காற்று வருதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது கட்டி விற்ற வீடு. நம்ம அது அவங்க கஸ்டமர் இது இன்ஜினியர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் போட முடியும். இந்த ரூமுக்கு மேக்ஸிமம் ஒரு ரெண்டு fan போட்டால் கூட ஈவனாக இருந்திருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எட்டு அடி இருக்கும். இந்த செவுத்து ஒட்டி வரல காற்றுன்னு சொன்னாங்க. அப்போ ராடு இறக்கி போடுவோம்னு சொன்னால் அதுவும் வேணான்னு கஸ்டமர் சொல்லிட்டாங்க. இப்போ பழைய ஃபேனை கட்டிட்டு புது fan மாட்டியாச்சு. இந்த வீட்டில் ஒரு அஞ்சு fan வந்து கண்டென்சர் மாற்றி கொடுக்க சொல்லிட்டாங்க. அது த போட்டு கண்டென்சர் மாற்றியாச்சு. அவங்களுக்கே தெரில, ரெண்டே ரெண்டு புள்ளி அஞ்சு பாயிண்ட் ஃபைவ் தான் வரும் கண்டென்சரு. ரெண்டு புள்ளி ரெண்டரை கண்டென்சர் போட்டோன்னா கரெக்டாக ஸ்பீடு இருக்கும் அவங்களுக்கு. இப்போ இந்த ரூமில் இந்த fan மாட்டியாச்சு. இப்போ இந்த நம்ம மேல் மாடியில் வந்து fan எல்லா ஃபேனையும் மாற்றிடுவோம். ஃபுல்லாக எல்லா ஃபேனையும் இந்த மேல் மாடியில் ஒரு fan மாட்டியாச்சு. ஃபுல்லாக இதில் கனெக்ஷன் பண்ணியாச்சு ஃபுல்லாக. நம்ம அதை ஓட விட்டுட்டு கப்பு வரசு தான் சவுண்டு கேட்குதா எல்லாத்தையும் பார்த்து செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ இங்கே தான் பழைய fan கிச்சன் இருக்குது. இதில் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன்னு பழைய fan கிராம்டன் fan இருக்குது, கைட்டு வந்தது. அதை க்ளீன் பண்ணிவிட்டு கண்டென்சரை மாற்றி அதில் மாட்டிட வேண்டியதான். இந்த ஷீட்டு போட்ட ஏரியாவில் வேணாம்னு சொல்லிட்டாங்க. இங்கே ரெண்டு ஒரு fan இப்போதைக்கு இந்த சைடில் போட சொல்லியிருக்காங்க ஃபுல்லாக. இப்போ இது வந்து டூ வே கனெக்ஷனில் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக போட்டு பார்த்தாச்சு. இங்கே ஒரு fan இப்போ மாட்டுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக மாட்டிகிட்டு இருக்காங்க, fan மாட்டிகிட்டு இருக்காங்க. இது மாட்டி மாட்டுறப்ப மறக்காமல் அந்த fan பிளேட்டு மாட்டுங்க. ஏன்னா கப்பு வந்து fan பாக்ஸோட சின்னதாக இருந்துச்சுன்னா fan பாக்ஸில் ஹோல்ஸ் தெரியும். அதனால் கப்பு மறக்காமல் மாட்டுங்க. பிளேட்டு fan பிளேட்டு கண்டிப்பாக மாட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.